రేరే పోర్చోయెంగునా పోట్్రీ ఓకే போட்ரி போலி ஏ போட்ரி போட்ரி போலி ஏ போட்ரி போட்ரி போங்கரா போட்ரி போங்கரா போட்ரி போ கடம்பா போட்ரி போ கடம்பா போட்ரி போ கடியே போட்ரி போ கடியே போட்ரி போ கنيه போட்ரி போ கنيه போட்ரி போ கலையே போட்டி போ கலையே போட்ரி शॉप गुरिया पोटी, शॉप गुरिये पोटी, शॉप गुरीबे पोटी, शॉप गुरीबे पोटी, शॉप गुनाबे पोटी, शॉप गुनाबे पोटी, शॉप कुत्ता पोटी, शॉप कुत्ता पोटी, शॉप सादरा पोटी, शॉप सादरा पोटी, शॉप संगरा पोटी, शॉप संगरा पोटी, शॉप सधुरा पोटी, शॉप सधुरा

போட்ரி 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 பொஞ்சா போட்ரி பொஞ்சா போட்ரி கோனாரா போட்ரி கோனாரா போட்ரி நய்யே போட்ரி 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 மங்கிடே போட்ரி மங்கிடே போட்ரி உத்தா போட்ரி ஓமுத்தா போட்ரி ஓமுதல்வா போட்ரி ஓமுதல்வா போட்ரி வாறே போட்ரி வாறே போட்ரி பைப்பே போட்ரி பைப்பே போட்ரி

சிடி விட்டாகி அம்பக நாபாணம் பட்ட வட்சா நகாவம் பவீரமஹாவம்